Dr Shiva காணொலி நேயர்களுக்கு என் நெஞ்சார்ந்த வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறேன். எழுத்துக்களால் பொறிக்கப்பட வேண்டிய ஒரு நாள், அதாவது துக்கமான நாள் என்று ஒரு புறம் இருந்தாலும் அது சிறப்பு மிக்க ஒரு வரலாற்று நாள் இன்று. அது என்ன வரலாற்றில் டிசம்பர் 6. டிசம்பர் 6ங்கும் போது ரெண்டுமே வரும். எப்படின்னா, பாபர் மசூதி இடிக்கப்பட்ட நாள், அதே நாள் எந்த நாள் அப்படின்னா அம்பேத்கருடைய மறைவு டிசம்பர் 6 1956. அதனால் அவருடைய பிறந்த நாள் எப்போ அப்படின்னா செப்டம்பர் 14 1891, 1956. கிட்டத்தட்ட 56 ஆண்டுகள் தான் உயிரோடு இருந்திருக்கிறார். இந்த குறுகிய காலத்தில் மத்திய பிரதேசத்தில் அந்த காலத்தில் உள்ள ஒரு பகுதியில் மகர் குடும்பத்தை அன்டச்சபிள்ஸ்னு சொல்லுவாங்க, தீண்டத்தகாதவர்கள் அப்படின்னு நேரு சொல்லுவார். டச் மீ நாட்டிசம், என்னை தொடாதே அப்படிங்கிறது அதனுடைய பொருள், தமிழ் பொருள். அப்படி உள்ள ஒரு சமூகத்தில் இருந்து இந்தியாவினுடைய மிகச்சிறந்த பொருளாதார அறிஞராகவும் தத்துவ ஞானியாகவும் சட்ட நிபுணராகவும் இந்திய சாசனத்தினுடைய குரு, அவரை மாடர்ன் மனு அப்படி என்று சொல்லுகின்ற அளவுக்கு இருந்து மறைந்தார். நான் பிறந்த பொழுது இந்துவாக பிறந்தேன், நான் இறக்கும் பொழுது இந்துவாக இருக்க மாட்டேன் என்று சூளுரைத்து, அதை போலவே 1956 புத்த மதத்துக்கு லட்சக்கணக்கானவர்களை, மகர்களை, தீண்டத்தகாதவர்களை மதம் மாற்றி ஒரு பெரும் புரட்சியை செய்து, அப்பொழுது என்னென்ன நவயானா என்ற ஒரு மதத்தை, புத்த மதத்திலேயே ஒரு பிரிவை உருவாக்கினார். மகாயானம், ஹீனயானம் என்று புத்த மதத்தில் உண்டு. ஹீனயானம் என்பது பழைய வழி, பழைய வாகனம் என்று பேர். மகாயானம் என்றால் பெரிய வாகனம், புதிய பாதை என்று பேர். இவர் என்ன நவயானா, இது ஒரு புதுமையான ஒரு மதம் அப்படி என்று அவர் ஏற்படுத்தியது வரலாற்றில் ஒரு முக்கியமான நாளாகும். இவரை பற்றி நாம் இந்த விவாதத்தில் பார்ப்போம். நான் உங்களுக்கு கொடுத்த வேண்டுகோளை ஏற்று என்னுடைய சப்ஸ்கிரைபர்ஸோட எண்ணிக்கை கூட்டியிருக்கின்றீர்கள், அதற்கு நான் நன்றி தெரிவித்துக் கொள்கிறேன். அதை போலவே வருகின்ற என் காணொலியிலெல்லாம் நண்பர்களுக்கு, உற்றார் உறவினர்களுக்கு நீங்கள் ஃபார்வேர்டு செய்ய வேண்டும். அதே நேரத்தில் இன்னும் புதிய சப்ஸ்கிரைபர்ஸை ஏற்படுத்துவதும் உதவி செய்ய வேண்டும் என்று வேண்டுகோள் விடுத்துகிறேன். அடுத்து இப்போ அம்பேத்கரை பற்றி பார்க்கும்போது எப்படின்னா, அது ஒரு ரெவல்யூஷனரி பர்சன் தான் அவர், ரிஃபார்மர் தான், சோசியல் ரிஃபார்மர். நம்ம இந்தியா பொறுத்த வரைக்கும் எந்த ஒரு நடவடிக்கையும் சமூகத்தில் செய்தோம் அப்படின்னு சொன்னால், புத்த மதத்தை அவர் தழுவினார், இந்து மதத்தில் இருந்து போனார் அப்படின்னு சொன்னால் அது ஒரு ரெவல்யூஷன் தான், ஃபண்டமெண்டல் பேசிக் சேஞ்ச். அதே மாதிரி அவர் வந்து ரெவல்யூஷனரி, அவர் குடியரசு அப்படின்னு ஒரு இயக்கத்தை வைத்திருந்தார். அவர் வந்து எப்படின்னா ஒரு எக்கானமிஸ்ட்டு, பொலிட்டிக்கல் சயின்டிஸ்ட்டு, ஸோ இப்படியெல்லாம் ரெவல்யூஷனரி இதெல்லாம் உண்டு. சட்ட நிபுணர் அவர், man of parts, multi faceted personality. இந்தியாவில் அப்படி ஒரு பொது வாழ்க்கையில் பார்ப்பது ரொம்ப ரொம்ப அரிது. யாராவதுன்னா ஒரு பக்கம் தான் இருப்பாங்க, ஒரு அரசியல்வாதியாக இருப்பாங்க, அல்லது சட்ட நிபுணராக இருப்பாங்க, அல்லது வந்து ஒரு எக்கானமிஸ்டாக இருப்பாங்க. இவர் எல்லாமே கூடியவர். இப்போ இவரோட பார்த்தீங்கன்னா ரொம்ப பேர் அம்பேத்கர் வந்து அடிப்படையில் ஒரு மிகப்பெரிய பொருளாதார வல்லுனர், ஒரு நிபுணர் என்பது ரொம்ப பேருக்கு தெரியாது. அவர் வந்து என்னன்னா கொலம்பியா யூனிவர்சிட்டியில் அமெரிக்காவில் இங்கேருந்து போய் அங்கே வந்து என்ன வாங்கினார்னா, பரோடா ராஜா தான் அவருக்கு உதவி செய்கிறாரு. அங்கே போய் அவர் MA economics degree பட்டம், முதுகலை பட்டம் பொருளாதாரத்தில் வாங்குறாரு. அப்புறம் PhD அங்கேயே வாங்குறாரு. செலிக்மேனுங்கிற ஒரு ஆங்கிலேயர் கேட்டுட்டு வர டியூ, அப்புறம் வந்து செலிக்மேனுங்கிற பெரிய எக்கானமிஸ்ட். செலிக்மேன்கிறவன் ஒரு பெரிய எக்கானமிஸ்ட். எக்கானமிஸ்ட் அப்படின்னா பல கோட்பாட்டை கொண்டுகிட்டு வர்றவங்க, பல நூல்களை எழுதுறவங்க, பொருளாதார சிந்தனைக்கு வந்து உதவியாக இருப்பவங்க, புதிய சிந்தனையை ஊட்டுபவர்கள், சிந்தனையை வந்து இயக்கக்கூடியவர்கள், அந்த மாதிரி உள்ளவர்கிட்ட PhD பண்ணார். அதனால MA economics, அப்புறம் வந்து PhD அங்கேயே வாங்குறாரு கொலம்பியா யூனிவர்சிட்டியில். அப்புறம் வந்து DSc doctor of science எங்க London school of economics. London school of எக்கனாமிக்ஸில் உலகத்திலேயே பொருளாதார சிந்தனை தேக்கம், அது வந்து ஒரு கிடங்கு. அந்த லண்டன் ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸில் DSC doctor of science அது வந்து வாங்குறாரு. அப்போ ஆரம்பத்தில் இங்கே பம்பாயில் எல்பின் ஸ்டோன் கல்லூரியில் படிக்கிற காலத்தில் இருந்து கடைசி வரலும் அவருக்கு பிடித்து படித்ததுன்னு எக்கனாமிக்ஸ், அப்புறம் தான் சட்டம், அப்புறம் தான் பொலிட்டிக்கல் சயின்ஸு. அது பிரைமரிலி is an economist. அப்படி படித்தவர் நல்லா இங்கே ஒரு என்னுடைய காணொலியிலெல்லாம் ஒரு கேள்வி கேட்பேன், ஏன் வந்து அவர் கம்யூனிஸ்டாக மாறல, நெல்சன் மண்டேலா கம்யூனிஸ்டாக மாறல, பெரியார் கம்யூனிஸ்டாக மாறல? அவர் சோசியலாக நடந்த கொடுமையில எய்த்து போராடினவர், அன்டச்சபிலிட்டியை எதிர்த்தவர், அது சொசைட்டி ஜாதியில இருக்கிறதுலே மாற்றம் செய்யணும்னு உணர்ந்தவர். அவர் பதவி விலகிறது கூட என்ன காரணம், ஹிந்து கோடு அப்படிங்கிறத கொண்டுகிட்டு வந்து தான் 1956 கொண்டுகிட்டு வந்து எல்லாரும் எதிர்க்கிறாங்க. நேரு உள்பட அதுக்கு வந்து ஆதரிக்கல. எல்லா பெண்களுக்கு சம உரிமை, சொத்துல இதெல்லாம் இன்னைக்கு சாதாரணமாக நடந்துடுச்சு. அன்றைய காலத்துல அது மிகப்பெரிய ரெவல்யூஷனரி.
ஏன்னு கேட்டீங்க அப்படின்னா, பெண்களுக்கு உலகத்துல வாக்குரிமையே கொடுக்கல. அப்படி இருக்கும்போது நம்ம மெட்ராஸ்ல, தமிழ்நாட்டுல நீதி கட்சி 1928 ஓட்டிங் ரைட்டு பெண்களுக்கு கொடுக்குறாங்க. இங்க அமெரிக்காவிலே பிறகு வந்தது. இங்கிலாந்துல சர்ச்சில் போன்ற பெரும் தலைவர்கள்லாம் கூட எதிர்த்தாங்க, பெண்களுக்கு உரிமை கிடையாது, ஈக்குவாலிட்டி கிடையாது. அப்ப விமென்ஸ் கோடு, அந்த ஹிந்து கோடுன்னு கொண்டு வரும்போது இவரை எதிர்த்ததுனால 1951 அவர் வந்து ரிசைன் பண்ணிடுறாரு. 1940லேருந்து 1951 வரையிலும் ஒரு சட்ட அமைச்சராக இருக்கார். அது மட்டுமல்ல, அவர் மிகப்பெரிய பூனா பேக்டுங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமானது. அது வந்து அதுல இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, காந்திஜி வந்து அதை எதிர்க்கிறார், வேற ஒன்றும் இல்லை. ராம்சே மெக்னால்டு அப்படிங்கிறவன் என்ன பண்றான், பிரிட்டிஷ் பிரைம் மினிஸ்டரு, இவருடைய வாதம் ரவுண்ட் டேபிள் கான்ஃபரன்ஸ்ல இவர் பேசுனதெல்லாம் வைத்து எங்களுக்கு நிலைமை இல்லை இந்த நாட்டுல. இன்னைக்கும் பாத்துங்க, இவ்வளவு புரட்சிகரமான திராவிட இயக்கம்லாம் வந்து கூட சுடுகாட்டுல வந்து இப்போ புதைக்கிறதுக்கு சண்டை நடந்துகிட்டு இருக்கு. நான்லாம் வந்து அதை பத்தியெல்லாம் நான் எனக்கு கும்பகோணத்துக்கு பக்கத்துல உள்ள நான் இதெல்லாம் போய் பார்த்துருக்கேன். அதெல்லாம் மிகப்பெரிய கொடுமை. வயல் எங்கேயும் போகிறது கூட வந்து ஆற்றை கடந்தெல்லாம் போவாங்க. இன்னமும் சுடுகாடு பிரச்சனை இருக்கு, பிரச்சனை தீர்க்கல. அதனால அவர் பேசுமா ரவுண்ட் டேபிள்ல, எங்களுக்கு நிலைமை கிடையாது, எங்களுக்கு நாடற்றவர்கள், எங்களுக்குன்னு ஒன்று ரெகக்னிஷன் கிடையாது அப்படின்னு அவர் பேசணும். அவங்க என்ன பண்ணாங்க, இந்த பொலிட்டிக்கல் ரைட்ஸ் வரணுங்கும் போது பூனா பேக்ட், பூனா ஒப்பந்தம்னு பெரிய இது 1932. அப்போ வந்து என்னாச்சு, காந்திஜி வந்து சாகும் வரையும் உண்ணாவிரதம் இருக்கிறார். அதுல என்ன முக்கியமான அந்த பூனா ஒப்பந்தத்தில் அப்படின்னா, இவர்களுக்கு தனி எலக்டரேட், இவர்களுக்கு தனியாக இருந்து இவர்கள் தனியாக செய்து இவர்கள் ஜெயிக்கணும். ஏன்னா இந்துக்கள் வந்து போட மாட்டாங்க, அன்டச்சபிள் அன்சியபிள்ஸ் நீங்க இருந்தது. புரதம் பண்ணான்னு மதுரை சைட்ல எல்லாம் பகலே வரக்கூடாது, இரவுல தான் வந்து துணி எடுத்துட்டு போன்னு வரணும். பார்த்தாலே தீட்டு, தொட்டா தீட்டு, இப்படி கொடுமை இருக்கும்போது எங்களுக்கு வந்து எலக்ட்ரோரல் செப்பரேட் வேணும்னா அதை சாங்ஷன் பண்ணிட்டான் பிரிட்டிஷ்ல. அந்த ராம்சேங்கிற பிரிட்டிஷ் பிரைம் மினிஸ்டர் தலைமை அமைச்சர் செய்துட்டார். செய்த பிறகு காந்தி என்ன சொல்லிட்டாரு, இது வந்து இந்த ஃபெடரேஷன் இந்தியாங்கிறதுக்கு அர்த்தம் இல்லாம போயிடும், இது மக்கள் பிரிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிதான் ரிசர்வ் தொகுதி வருது. அப்போ வந்து 78 71 சீட்டோ ரொம்ப அப்போ முத முத வருது அப்படின்னு சொன்னதும் உடனே அவங்களுக்கு என்ன பண்ண, 1935லாம் அவங்களுக்கு வந்து 127 சீட்டெல்லாம் கொண்டு வந்து தனி தொகுதி கொண்டு வரப்படுது. அதனுடைய விளைவு இன்னைக்கு என்ன அப்படின்னு சொன்னா, 543 எம்பி சீட்டு இருக்கு அப்படின்னா நான் அதுல கிட்டத்தட்ட 100 பேர் குறையாம அகில இந்திய ரீதியில ரிசர்வ் தொகுதியில தனி தொகுதியில இவர்கள் இருக்கின்ற ஒரு நிலை வந்ததுக்கு அடிப்படை காரணம் யார் அப்படின்னா இவர் தான், நம்ம டாக்டர் அம்பேத்கர், அண்ணல் அம்பேத்கர் தான். அது ரொம்ப முக்கியமானது. அவர் சாதாரணமா என்ன பண்ணாருன்னா, ஆங்கிலேயர்களுடன் இருந்து கொண்டு அவர்களுடைய ஜனநாயக நீதியில போராடி பெற்றார். அதனால அவர் புரட்சி கிரட்சி பண்ணா நம்மளால ஒன்றும் முடியாது. இதே வந்து என்ன பண்ணாங்க, கோயில்ல நம்ம போறதுக்கு நுழைவு போராட்டம் நடத்தினாரு, மனு சுமதியை எதிர்ச்சாரு. அதே மாதிரி வந்து பொது குளத்துக்கு போகணும்லாம் போராடினாரு. அதுல வந்து ஒரு கட்டத்துல வந்து பாத்தீங்கன்னா இவர் போய் தங்கியிருக்கிறாரு. உடனே அந்த மக்கள்லாம் வந்து அவங்கள அடிச்சு கிடிச்சு துன்புறுத்துறாங்க ஜாதி இந்துக்கள். உடனே இவங்கள்ட்ட வந்து திருப்பி அடிக்கிறதுக்கு கேட்டாங்க. மகருங்கிறத நல்லா தெரிஞ்சுக்கணும். இன்று மகாராஷ்டிரா இந்த பேருங்கிறத இந்த ஜாதியில இருந்து வந்து ஏன்னு கேட்டீங்கன்னா பூர்வீக மக்கள். இந்த பூர்வீக மக்கள்ங்கிறது தான் திராவிடர்கள். அப்ப மகருங்கிறதுல இருந்தா மகாராஷ்டிரா வந்தது. அது மட்டும் இல்ல, 1848 பேஷ்வாக்கள் வந்து தோக்கிறதுக்கு காரணம் என்னன்னா, பிரிட்டிஷ் படையில இவங்க இருந்து அவங்க தோக்கடிக்கிறாங்க. யாரு இதுங்க? பேஷ்வான்னு. பேஷ்வாக்கள் அப்படிங்கிற மகாராஷ்டிரா ஆண்ட பிராமணர்கள். அதனாலதான் அந்த நாளை கொண்டாடணும்னா கொண்டாடக்கூடாதுன்னு தடுத்து இப்ப எல்லாம் இது பண்ணிட்டாங்க. அந்த ஹிந்துத்வா குரூப் வந்து இதெல்லாம் பண்ணதும் அப்ப விட்டுட்டாங்க. எதற்கு நான் சொல்றேன் அப்படின்னா, பொதுவில் போயிட்டு எல்லாரும் தண்ணி குடிக்கிற மாதிரி குளிக்கிற மாதிரி இருக்க முடியுமானா குளத்துக்கு போக முடியாது, கோயிலுக்கு போக முடியாது. அதனால அன்டச்சபிலிட்டி எதிர்த்து எல்லாம் இவர் பண்ணினாரு. அப்போ வந்து என்ன ஆயிடுச்சு, எங்களுக்கு செப்பரேட்டு எலக்ட்ரேட்டு கொடுத்துட்டு தனி தொகுதி கொடுத்துடு அப்படின்னு வந்ததும் காந்திஜி சாகு வரையில உண்ணாவிரதம் இருந்து அப்போ வந்து கடைசியா இவர் என்ன பண்றாரு அப்படின்னா, பொது தொகுதியிலேயே உங்களுக்கு தனி தொகுதி கொடுத்து எல்லாரும் ஓட்டு போட்டு நீங்க வரணும், அதனால ஹிந்து ஒற்றுமை இருக்கணும், டிவைட் அண்ட் ரூல் இருக்கக்கூடாது அப்படின்னு சொல்லி விட்டுட்டா இவரும் வந்து காந்தி உண்ணாவிரதம் இருந்து இறந்து போய்விட்டார், நம்ம ஜனங்களுக்கு பாதுகாப்பு இல்லை அப்படின்னு. அதே மாதிரி வயலன்ஸுக்கு வரணும்னு சொல்லிட்டு குளத்துக்கு தண்ணி எடுக்க போகும்போது எல்லாரும் அடிச்சு கிடிச்சு துன்புறுத்தணும், திருப்பி அடிக்கிறதுக்கு இந்த மகர் ஏன்னா பிரிட்டிஷ் ஆர்மியில எப்படி வந்து மராத்தா ரெஜிமெண்ட்னு இருக்கும், கூர்கா ரெஜிமெண்ட்டு, மெட்ராஸ் ரெஜிமெண்ட்டு, இப்படியெல்லாம் இருக்கிறவங்க மராத்தாவில் மராத்தா ரெஜிமெண்ட்ல மகள் அவங்க திரும்பி அடிக்க முடியும், வலிமை ஒன்று. அடிக்கக்கூடாது, நீங்க திரும்பி ஊருக்கு போயிடணும், என்னை தலைவனாக ஏற்றுக்கொண்டு இருந்திருந்தா போயிடணும் அப்படின்னு செய்தார். ஏனுங்கன்னா டெமோக்ரஸிங்கிறது அவர் ரொம்ப விரும்பினார், ஃபெடரேஷனுங்கிறத விரும்பினார். லேபர் வந்து எல்லாரும் அவங்களுக்கு மினிமம் வேஜ் தரணும்னு நின்னாரு. 8 ஹவர்ஸுங்கிறத அவர் கொண்டுகிட்டு வந்தார். விமன்ஸுக்கெல்லாம் வந்து மெட்டர்னிட்டி லீவ் இதெல்லாம் கொடுத்தாரு. அதனால நீங்க 8 ஹவர்ஸ் பர் டேங்கிறத அவர் கொண்டு வந்தார். அதாவது ஃபர்ஸ்ட் லா மினிஸ்டர். நமக்கு இன்னொரு பெருமைன்னா ஃபர்ஸ்ட் ஃபினான்ஸ் மினிஸ்டரா RK Shanmugam Chetty, நம்ம கோயம்புத்தூர் சேர்ந்த நீதி கட்சியிலெல்லாம் இருந்தவர் தான் முதல்ல இந்தியாவில் நேரு காலத்துல நீதி அமைச்சராக வர்றாரு. அது போல முதல் சட்ட அமைச்சர் அவர் தான். அது மட்டும் இல்ல, 1947 நம்ம 51 வரல இருக்கிறாரு. அப்ப சட்ட வரைவு, அரசியல் சாசன அரசமைப்பு சாசன வரைவு கமிட்டியினுடைய குழுவுடைய தலைவர். அப்பெல்லாம் யாரு பெரும்பெரும் ஆட்கள்லாம் இருந்தாங்க அதுல. அப்படி இருக்கும்போது ராஜேந்திர பிரசாத்ல இருந்து நீங்க அல்லாடி கிருஷ்ணசாமி ஐயங்கர்லாம் எல்லாம் இருந்தாரு. அப்படி இருக்கும்போது இந்தியாவில் முதல் மனிதனாக, அதாவது சட்ட வரைவு சட்ட நிபுணராக, வல்லுநராக, பெரிய ஜூரிஸ்ட், பெரிய லா கிராஜுவேட் அவர் பாரத்ல எல்லாத்தையும் முடிச்சவர். அதனால படிப்புல உச்ச கட்டத்துக்குள்ள போய் எக்கானமிஸ்ட், பாலிட்டிஷியனு, எல்லாம் ரிஃபார்மர், சோசியல் ரிஃபார்மர், பிலாசபர், அதனால எல்லாமே ஆல் இன் ஒன். அப்ப man of parts, multi faceted, அப்படி உள்ள ஒரு பர்சனாலிட்டி அம்பேத்கர். அம்பேத்கர் 1956 டிசம்பர் 6 அவர் மறைந்துடுறாரு. மறைஞ்சாலும் அதுக்குள்ள அவர் எல்லாத்தையும், நான் ஒரு கேள்வி ஒன்று கேட்டுட்டு பல இதுக்கு நான் போயிட்டேன். என்ன ஒரு கேள்வி கேட்டேன் அப்படின்னா, இவர் ஏன் கம்யூனிஸ்ட் ஆகவில்லை? அதே மாதிரி பார்த்தீங்க அப்படின்னு சொன்னா மார்ட்டின் லூதர் கிங் ஆகலை, நெல்சன் மண்டேலா ஆகல. இவங்களுக்கு ஏன்னா நான் இவர் எக்கானமிஸ்ட்னு ஒரு பீடிகை போட்டதுக்கு காரணம் என்னன்னா, மார்க்சியன் எக்கனாமிக்ஸ் எல்லாம் அவருக்கு தெரியும். 1956 தான் அவர் இறக்குறாரு. 1848லயே கம்யூனிஸ்ட் மேனிஃபெஸ்டோலாம் வந்துருது. அதுவும் லண்டன் ஸ்கூல் ஆஃப் எக்கனாமிக்ஸ்ல படித்தாரு. அது மார்க்சியன் எக்கனாமிக்ஸ். அவர் எங்க இருந்து எடுத்துக்கிறார்? லண்டன்ல இருந்து எடுத்துக்கிறார். ஆடம் ஸ்மித் கிட்ட எடுத்துக்கிறார், பார்க்கிறாரு. டேவிட் ரிகார்டோ எடுத்துக்கிறாரு. அங்க உள்ள கிளாசிக்கல் எக்கனாமிக்ஸ் எல்லாம் உள்ள பார்க்கிறாரு. Thomas Malthus, David Ricardo, Adam Smith, Marshall இதெல்லாம் படிக்கிறார். ஆனா அவர் என்ன பண்றாரு அப்படின்னா, அதுல வந்து கிளாசிக்கல் இவங்கெல்லாம் என்னென்ன முதன்மையானவர்கள் அப்படிங்கிற பட்டத்தை கொடுத்ததே மார்க்ஸ் தான். இதை தெரிஞ்ச அம்பேத்கர் ஏன் இந்த நாட்டில் கம்யூனிஸ்ட் வரக்கூடாது அப்படின்னு ஏன் இவர் சொல்லக்கூடாது, கம்யூனிசம் ஆகல அப்படிங்கிறது தான் முக்கியம். அது நடக்காது. நம்ம மக்களை வந்து திருத்தி போராடுனா இவங்க அடிச்சு நொறுக்கிடுவாங்க. அதே தான் காந்தியும் ஃபாலோ பண்ணார். இங்கிலீஷ்காரன்ட்ட போய் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் போய் சண்டை போட்டு ஜெயிப்போனா அது நடக்காது. அவன் உலகத்துல அவனை தோக்கடிச்சவன் எவனும் கிடையாது. பிரெஞ்சு வந்து அவனுக்கிட்ட தோத்து போனான். அதனால எவனா இருந்தாலும் அமெரிக்கன்ஸுக்கிட்டையும் இங்கிலீஷ் பீப்புள் இல்லாத போது நாம் இவனோட போரிட்டு கம்யூனிஸ்ட் போராட்டம் நடக்காது அப்படின்னு. அதே மாதிரி தான் நெல்சன் மண்டேலா. அவர் வந்து உண்மையில ரெஸ்லர், மல்யுத்த வீரர். தன்னோட சேர்ந்த இவங்கெல்லாம் அவருக்கு கம்யூனிஸ்டுகள்லாம் அங்கே சவுத் ஆப்பிரிக்காவில் தெரியும் கம்யூனிஸ்டாவில். அதே மாதிரி அமெரிக்காவில் வந்து பார்த்தீங்கன்னா ஜூனியர் மார்ட்டின் லூதர் அவரும் வந்து ஆகலை. ஏன்னா இந்த ஜனநாயக அமைப்பிலே நாம் போராடி படிப்படியாக பெற்றோம்னா அதே மாதிரி வெற்றி பெற்றார். பார்லிமெண்ட்ல சட்ட அமைச்சராக இவர் ஆனாரு. பலவித சீர்திருத்தங்கள்லாம் கொண்டுகிட்டு வந்தார். இப்ப சமீபத்தில் நம்ம சென்னையில திருமாவளவனம் விசிக விடுதலை சிறுத்தை கட்சியினுடைய தலைவருக்கு வந்து அவருக்கு ஒரு பட்டம் கொடுத்தாங்க, ஒரு விருது கொடுத்தாங்க. என்ன கொடுத்தாங்க? Voice of the social justice, சமூக நீதி குரல் அப்படின்னு கொடுத்தாங்க. அதுல நான் பேசுறதுக்கு வாய்ப்பு வந்தப்ப நான் பேசினேன். ஏன்னா என்னுடைய நூலை வந்து கலைஞரின் கலாச்சார புரட்சி அனைத்து சாதியின் அர்ச்சகலா புக்கை 2007 பிட்டி தியாகராஜர் கலையரங்கத்தில் ஜிஎன்ஜெட்டி ஸ்ட்ரீட்ல அவர் வெளியிட்டார். அதாவது வெளியிட்டது ஆசிரியர், விடுதலை ஆசிரியர் வீரமணி வெளியிட்டாரு, இவர் பெற்றுக்கொண்டார். அந்த புக்கை விட்ட கொடுத்து அப்புறம் வந்து நான் பேசும்போது சொன்னேன், இவருக்கு இந்த விருது பொருத்தமானது. சப்ரஸ்டு, அப்ரஸ்டு, மார்ஜினலைஸ்டு, இன்சல்டடு, இப்படிப்பட்ட ஒரு மக்களுக்கு, ஒடுக்கப்பட்ட, நிந்திக்கப்பட்ட இந்த மக்களுக்கு ஒரு குரலாக இவர் இருக்கிறார். திருமணம் செய்து கொள்ளாமல் இவர் வந்து ஒரு போராடி காமராஜர் போல, ஜார்ஜ் பெர்னாண்டஸ் போல போராடுறாரு. அப்ப நான் என்ன சொன்னேன் அப்படின்னா, இந்த நான் ஒரு சஜஷன் கொடுத்தேன். அந்த கமிட்டியில் உள்ளவர் ஒருத்தர்கிட்ட பேசிட்டு இருக்கும்போது என்ன சொன்னேன் அப்படின்னு சொன்னா, வாய்ஸ் ஆஃப் the unheard அப்படிங்கிறது கொடுக்கலாம். அப்படின்னா என்ன? குரலற்றோரின் குரல். இந்த குரல் என்பது எடுபடவில்லை. இப்ப சட்டமன்றத்தில் எடுது, அவங்களுக்குன்னு ஒரு பட்டம், ஒரு முக்கியமான பதவி கொடுத்துதான் ஆகணும் அப்படிங்கின்ற ஒரு நிலை இருக்கு. அதனால குரலற்றோரின் குரல், வாய்ஸ் ஆஃப் அன்ஹெர்ட், இதை யார் சொன்னா? மார்ட்டின் லூதர் கிங் சொன்னார். என்னுடைய குரல் என்னன்னா வாய்ஸ் ஆஃப் the unheard, யாராலும் கேட்காத, கேட்க மறுத்த, ஒதுக்கப்பட்ட மக்களுடைய குரல் தான் என்னுடைய குரல்னு மார்ட்டின் லூதர் அவரே சுட்டுட்டான். வெள்ளை நிறத்த வெறியர்கள் வந்து சுட்டு கொட்டான். அப்ப வந்து இங்க ஏன் வந்து எக்ஸ்ட்ரீமிசம் போல அப்படின்னா, இப்படி அன்எஜுகேட்டடா இருக்கக்கூடியவர்கள், விவரம் தெரியாதவர்கள் இருக்கின்ற ஒரு மக்கள். அதான் மூக் நாயக்குன்னு அம்பேத்கருக்கு பேரு. மூக் நாயகம் ஊமை ஜனங்களுடைய தலைவர். அப்படிதான் வந்து இவங்களை வைத்து கொண்டு ஆங்கிலேயர்கள் போராடி நாம் வெற்றி பெற முடியாது என்பதுக்கு ஜனநாயக ரீதியிலே இருந்து பார்த்தார். அதுலேயும் வந்து மேல் ஜாதியில உள்ளவங்க எவ்வளோ அகாமடேட் பண்ணாலும் சமத்துவமா நடக்கவில்லை, அன்டச்சபிலிட்டி இருந்து கொண்டு இருக்கிறது அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும். ஜெகஜீவன் ராம் டிஃபென்ஸ் மினிஸ்டரா இருந்தாரு. சம்பூர்ணானந்தா சிலையை போய் திறந்தா தீட்டு பட்டுச்சுன்னு சொல்லி எல்லாம் பண்ணாங்க. இன்னைய வரையிலுமே அந்த டிஸ்கிரிமினேஷன் குறைஞ்சிருக்க தவிர ஒழிக்கப்படவில்லை. அதனால சட்டமன்றத்திலே அவர் அரசியல் சாசனத்திலே அன்டச்சபிலிட்டி வந்து பனிஷபிள் அப்படிங்கிறத சொல்றதுக்கு ஆர்டிகல் 17 கொண்டு வந்தார். அது மட்டும் இல்ல, ஃபண்டமெண்டல் ரைட்ஸ் கொண்டு வந்தார். அதனால இந்த 1935வது கவர்மெண்ட் ஆஃப் இந்தியா ஆக்டினுடைய அடிப்படையில இந்திய அரசியல் சாசனம் இயற்றப்பட்டு, அதாவது இது தொகுக்கப்பட்டவர் இவர் அம்பேத்கர். அதனால 1950ல ஜனவரி 26 வந்ததுன்னா இவருடைய கான்ட்ரிபியூஷன் தான்.
இவருடைய பங்களிப்பு தான். அதனால இந்திய ஒற்றுமை பிரிவினைக்கு எதிர்ப்பானவர், ஃபெடரேஷனுக்கு உள்ளவர், இவர் ஜனநாயகவாதி. அதே மாதிரி நான் அடிக்கடி சொல்வதை நான் சொல்லி முடிக்க விரும்புகிறேன். என்ன அப்படின்னா, நம்ம வந்து ரொம்ப பேர் பிறப்புக்கும் எல்லா உயிருக்கும் சிறப்போவா செய்தொழில் வேற்றுமையாங்கும் போது இன்று திரும்பவும் லுக் பேக் அப்படின்னு அம்பேத்கர் வாழ்க்கை பார்க்கும்போது அவர் என்ன சொல்றேன்னா, பொலிட்டிக்கல் டெமோக்ரஸி இன்கம்ப்ளீட்டு, அது நிறைவேறாதது. ஏன்னு சொன்னா எக்கனாமிக் டெமோக்ரஸி வந்தாதான். அதுக்கு தான் நான் சொல்லுவேன், இப்ப திருமாவளவன்லேருந்து எல்லாருமே தாழ்த்தப்பட்டவங்க, பிற்படுத்தப்பட்டவர்கள், மிகவும் பிற்படுத்தப்பட்ட மக்கள் பொருளாதார ரீதியில இருக்கும்போது அந்த டெமோக்ரஸி, எக்கனாமிக் டெமோக்ரஸி வரணும்போது இந்த குரலை வலியுறுத்த வேண்டும். எதுனா பகுத்துண்டு பல்லுயிர்க்கு ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றெல்லாம் தலை. அதனால சோசியல் ஈக்குவாலிட்டி பேசுற நீ எக்கனாமிக் ஈக்குவாலிட்டியும் பேச வேண்டும். அதற்கு அம்பேத்கர் பிறந்த இன்னைக்கு, அதாவது இறந்த நாள், மறைந்த நாள் டிசம்பர் 6 வந்து எக்கனாமிக் டெமோக்ரஸி சொல்லணும். அதனால அவர் ஒரு பொலிட்டிக்கல் சயின்டிஸ்ட்டு, ஒரு சட்ட மேதை, ஜூரிஸ்ட்டு, அதே நேரத்தில் ஒரு எக்கானமிஸ்ட் என்பதை நினைவு கொண்டு இந்த நாளில் வந்து எக்கனாமிக் டெமோக்ரஸி பேச கொண்டு என்னுடைய வேண்டுகோளை கொடுத்து நிறைவு செய்கிறேன். வணக்கம்.